சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமை களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க. இன்னைக்கு செய்தி தொலைக்காட்சிகளை எங்கிட்டு திறந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan சம்பந்தமான செய்திகள் தான். எங்கிட்டு பார்த்தாலும் breaking news, breaking news, breaking news. எல்லா பிரேக்கிங் நியூஸ்லையுமே திருமாவளவனுடைய முகம் மட்டும்தான். இன்னைக்கு மட்டும் கிடையாது, கடந்த ஒரு ஐந்து நாட்களாகவே திருமாவர்கள் இந்த அரசியல் களத்தையே ஆக்கிரமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எந்த செய்தி தொலைக்காட்சியை திறந்தாலும் பிரேக்கிங் நியூஸ், எந்த செய்தி தாள்களை எடுத்தாலும் சரி அதனுடைய தலைப்புச் செய்தியில திருமாவருடைய ஒரு செய்தி தான். அதே மாதிரி சமூக வலைத்தளங்களை ஓப்பன் பண்ணாலும் சரி அதனுடைய டைம் லைன் ஃபுல்லாக எங்கிட்டு பார்த்தாலும் திருமாவர்கள் சம்பந்தமான செய்திகள் தான், அவருடைய முகங்கள் தான். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை அவர் ஆக்கிரமிச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காரு. உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. என்ன பேசுனாங்க அப்படின்ற மாதிரி சில பல தரவுகள்லாம் வெளிவந்திருக்குது. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். அது மட்டும் கிடையாது, சில நபர்கள் திருமா வந்து பயந்துட்டாரா அப்படின்ற மாதிரி கூட சமூக வலைத்தளங்கள்ல சில பேர் எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில டீட்டெயிலாக பார்க்க போறோம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தமிழ்நாட்டில் நடக்கிற ஏதாச்சும் பிரச்சனைகளை மையப்படுத்தி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில அரசியல்வாதிகள் எல்லாமே அறிக்கைகள் எல்லாமே வெளியிடுவாங்க. அந்த அறிக்கைகள் நீங்கள் படிச்சு பாருங்க. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan இருக்கார் இல்லையா, அவருடைய அறிக்கையை நீங்கள் படிச்சு பாருங்க. நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். மற்ற அரசியல் கட்சி தலைவருடைய அந்த அறிக்கையில் வந்து தமிழ் எழுத்துக்கள் எல்லாமே நாட்டியம் ஆடும், அதே மாதிரி எதுகை மோனைகள் எல்லாமே இருக்கும். ஆனால் திருமாவளவனுடைய அறிக்கையில மட்டும்தான் அரசியலமைப்பு சட்டம் வந்து மேற்கோள் காட்டப்படும். அவருடைய எல்லா அறிக்கையிலும் சரி ஏதாச்சும் ஒரு முறையில் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு வந்து மேற்கோள் காட்டப்பட்டிருக்கும். அதனால தான் சொல்லுவேன், அவருடைய அறிக்கை நீங்க படிச்சாலே போதும், இந்திய நாட்டினுடைய அரசியல் திசை வழி போக்கு எந்த திசையில போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு நுட்பமா அவருடைய அறிக்கை எல்லாமே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில அவர் சொல்லப்பட்ட விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப ரொம்ப வியப்பா இருந்துச்சு. இந்த அறிக்கையை கொண்டு போய் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட காமிச்சு அது சம்பந்தமாக தான் விவாதங்கள்லாம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது அவர் அந்த அறிக்கையில் என்ன மேற்கோள் காட்டுறாரு அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இந்த அறிக்கையிலையும் கூட அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு நாற்பத்தி ஏழை வந்து மேற்கோள் காட்டுறாரு. உறுப்பு நாற்பத்தி ஏழு, அந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு நாற்பத்தி ஏழு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அரசாங்கம் தனது மக்களுடைய ஊட்டச்சத்து இருக்கு இல்லையா, ஊட்டச்சத்து, வாழ்க்கையை வந்து மேம்படுத்துதல், இதெல்லாமே அந்த அரசாங்கத்தினுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தினுடைய நாற்பத்தி ஏழு வந்து சொல்லுது. அதே மாதிரி இந்த மருத்துவ சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த மருத்துவம் சம்பந்தமான விஷயங்களுக்காக மட்டும்தான் இந்த போதைப் பொருட்களை பயன்படுத்தணும். மாறாக வேற எந்த விஷயத்துக்கும் போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இதனை அரசாங்கம் வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு நாற்பத்தி ஏழு வந்து சொல்லுது. ஸோ அதனால வந்து நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு நாற்பத்தி ஏழை நீங்கள் ஒன்றிய அரசாங்கம் ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வலியுறுத்துங்க, ஒன்றிய அரசாங்கத்துக்கு வந்து நீங்கள் அழுத்தம் கொடுங்க அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் முதலமைச்சர் வந்து ஒரு கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. அதாவது அவர் வந்து தமிழ்நாட்டில் மட்டுமே மதுவிலக்கை கொண்டு வாங்கன்னு சொல்லி Thirumavalavan சொல்லலை, அகில இந்திய லெவலில் வந்து மதுவிலக்கை கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. ஸோ அதனால தான் அகில இந்திய லெவலில் இருந்து ஆரம்பிக்கிறாரு. அவர் தமிழ்நாட்டை மட்டும் காரணம் பண்றாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் மட்டும் நீங்க மதுவிலக்கை கொண்டு வாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா திருமாவளுடைய இலக்கு என்பது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவுல மதுவிலக்கை கொண்டு வாங்க அப்படின்னு மாதிரி கோரிக்கை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. அதனால தான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு நாற்பத்தி ஏழு வந்து மேற்கோள் காட்டுறாரு Thirumavalavan. அதே மாதிரி கடந்த பதிமூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்லிமெண்ட்ல ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றிய அரசாங்கம் எழுத்துப்பூர்வமாக ஒரு அறிக்கை வந்து கொடுக்குறாங்க, பதில் அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த பதில் அறிக்கையில சொல்லப்பட்ட தரவுகள்லாம் பார்த்தோம்னா நமக்கே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குது. அந்த தரவுகள் எல்லாத்தையுமே தன்னுடைய அறிக்கையில Thirumavalavan வந்து அட்டாச் பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்றத பார்த்துருவோம். அதாவது பத்து முதல் பதினேழு வயதிற்கு உட்பட்ட அந்த சிறுவர்கள் இருக்காங்க தெரியுமா, அந்த சிறுவர்கள்ல முப்பது லட்சம் நபர்கள் வந்து மது அருந்துற பழக்கம் வந்து இருக்கான். பத்துல இருந்து பதினேழு வயதுக்கு உட்பட்ட நபருங்க முப்பது லட்சம் நபர்கள் வந்து மது அருந்துறாங்களாமா. அதே மாதிரி இருபது லட்சம் நபர்கள் வந்து கஞ்சா அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தரவுகளை சொல்றாங்க. அதே மாதிரி தொண்ணூத்தி எட்டு லட்சம் நபர்கள் வந்து பிற பிற போதை பழக்க வழக்கத்திற்கு வந்து அடிமையா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பதினேழுல இருந்து எழுபத்தைந்து வயது இருக்கு இல்லையா, அந்த வயதிற்கு உட்பட்ட நபர்கள்ல பதினஞ்சு புள்ளி பத்து கோடி நபர்கள் மது அருந்துறாங்க. அதே மாதிரி இரண்டு புள்ளி தொண்ணூறு கோடி கஞ்சா அருந்துறாங்க. அதே மாதிரி நாலு புள்ளி பத்து கோடி மக்கள் வந்து பிற போதை பழக்க வழக்கத்துக்கு வந்து ஆட்பட்டிருக்காங்க. இது வந்து அகில இந்திய லெவலில் இருக்கிற டேட்டா. அதே மாதிரி தமிழ்நாடு லெவலில் பார்க்குறப்ப கஞ்சா போதைக்கு அடிமையான ஆண்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா எண்பத்தி ஆறாயிரம், பெண்களுடைய எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டாயிரம். கஞ்சா போதைக்கு அடிமையான ஆண்களுடைய எண்ணிக்கை வந்து எண்பத்தி ஆறாயிரம், பெண்களுடைய எண்ணிக்கை இருபத்தி இரண்டாயிரம். ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல. அதே மாதிரி மயக்கம் தரும் மாத்திரைகள், இந்த போதை மாத்திரை போடுறாங்க இல்லையா, அந்த போதை மாத்திரை போடுற ஆண்களுடைய எண்ணிக்கை ஒன்று புள்ளி ஒம் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம். அதே மாதிரி பெண்களுடைய எண்ணிக்கை பத்தாயிரம். அப்புறம் கொக்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கொக்கைன் போதைப் பொருட்கள் வந்து ஏழு ஏழாயிரம் பேர் நபர்கள் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆண்கள் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆயிரம் பெண்கள் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து தமிழ்நாடு மற்றும் இந்திய நாட்டில் மொத்தமாக எத்தனை பேர் எந்தெந்த வயதுக்கு உட்பட்ட நபர்கள்லாம் போதை பழக்க வழக்கத்துக்கு ஆட்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி கூறப்பட்ட தரவுகள். ஸோ இந்த தரவுகளையும் கூட தன்னுடைய அறிக்கையில் Thirumavalavan வந்து அட்டாச் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அட்டாச் பண்ணி தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட இந்த மது ஒழிப்பு மாநாடு வந்து எதற்காக நம்ம மேற்கொள்ற விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை வந்து உணர்த்தி இருக்கிறாரு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயத்தை மையப்படுத்துறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சியில் வந்து அமர்றாங்க. அப்ப நம்ம அறிஞர் அண்ணாவுடைய முக்கியமான ஒரு டிமாண்ட் என்னவா இருக்கு, அதாவது ஒன்றிய அரசாங்கத்தை அவர் வலியுறுத்திய டிமாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, ஆர்டிகல் நாற்பத்தி ஏழை பயன்படுத்தி ஒன்றிய அரசாங்கம் இந்த மது ஒழிப்பு வந்து கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் வலியுறுத்தி இருக்கார். ஸோ அதனால இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் அண்ணாவுடைய கொள்கை கோட்பாடை ஏந்தி நீங்களும் கூட மது ஒழிப்புக்கு நீங்க ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தணும் அப்படின்ற மாதிரி அவர் கொக்கியை போட்டிருக்காரு திருமா அவர்கள். ஸோ இவ்வளோ தரவுகளையுமே தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே நாங்களும் அறிக்கைகள் விடுறோன்ற பேர்ல அறிக்கைகள் விடுறாங்க. ஆனால் அந்த அறிக்கைகள் எல்லாத்துலையுமே இவ்வளோ டேட்டாக்கள் நிரப்பப்பட்டிருக்கா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்போ கூட அந்த அருந்ததியர் மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட அந்த விவகாரத்தில் ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னா என்ன அப்படின்றத பல வீடியோக்குள்ள திருமாவளவன் சொல்லிட்டாரு, தன்னுடைய அறிக்கையின் மூலமா சொல்லிட்டாரு. ஆனால் அந்த அருந்ததிய தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சில நபர்கள் வெளியிட்ட அறிக்கைகள் நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும், அவ்வளவுதான். ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று வந்து எங்கேயுமே வந்து இந்த மாதிரி சொல்லவே இல்லை, அருந்ததியர் மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லவே இல்லை, அவ்வளவுதான் அவங்களுடைய அறிக்கை எல்லாமே அவ்வளவுதான். ஸோ ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று என்ன, அதனுடைய அம்பேத்கர் அவர்கள் எதற்காக அந்த சட்டத்தை கொண்டு வந்தாரு, எதற்காக சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் வந்து இரு அவைகள்லையுமே வந்து இது உறுதிப்படுத்தினார் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எதையுமே மென்ஷன் பண்ணாம அருந்ததியர் மக்களுடைய தலைவர்கள் என்ற போரில் இருந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் எல்லாமே அப்படிதான் அறிக்கை விட்டாங்க. ஸோ இதை பார்த்து அறிக்கைகள் எப்படி விடணுன்றது தெரிஞ்சுங்க அப்படின்ற ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சிருவோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அறிக்கைகள்லாம் சொல்லிட்டு அதுல இன்னொரு கோரிக்கைகளையும் தூக்கி முன்னாடி வைக்கிறார் திருமா அவர்கள். அது என்ன அப்படின்னா, தேசிய மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு ஸ்டாலின் அரசாங்கம் என்ன பண்ணணும், நம்ம ஒன்றிய அரசாங்கத்தை வலியுறுத்தணும் அப்படின்ற சொல்றாரு. ஓகே, அது ஒண்ணு. ரெண்டாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல மது ஒழிப்புக்காக விசாரணை கமிஷன் வந்து ஒன்று அமைச்சாங்க. ஸோ அதே மாதிரி இப்பயும் விசாரணை கமிஷன் வந்து அமைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி மது விலக்கை வந்து அமல்படுத்துகின்ற மாநிலங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசாங்கம் வந்து நிதி அதிகமாக ஒதுக்கணும், நிதி அதிகமாக ஒதுக்கணும், அவங்க சர்வை பண்றதுக்கு, அந்த மாநிலம் சர்வே பண்றதுக்கு நிதி அதிகமாக ஒதுக்கணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கோரிக்கைகள்னு சொல்லி தான் திருமா அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ இதுதான் அரசியல் களத்தில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. ஸோ வந்து அறிக்கையின் மூலமாக அவர் வெளியிட்டாரு. ஆனால் இந்த அறிக்கையை தான் உள்ளுக்குள்ளேயும் பேசியிருந்திருக்காங்க, இந்த அறிக்கையை தான் உள்ளுக்குள்ளேயே டீ டீட்டெயிலாக பேசியிருக்காங்க, ரொம்ப டெப்த்தாக பேசியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இந்த கூட்டணிக்குள்ளே எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒரு சுமூகமாக போகும் அப்படின்ற மாதிரி கூட திருமா அவர்கள் வெளியில் வந்து தன்னுடைய நிலைப்பாடை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஓகேவா? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சமூக வலைத்தளங்களில் நிறைய நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திருமா வந்து பயந்துட்டாரா, Thirumavalavan வந்து பயந்துட்டாரு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு ஒரு வீடியோ போட்டாரு, போட்டு உடனே நீக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி சில புரிதல் இல்லாத உடன்பிறப்புகள், நான் ஒட்டுமொத்தம் எல்லாத்தையும் சொல்லல, சில புரிதல் இல்லாத உடன்பிறப்புகள் வந்து அப்படியே ஆர்கசம் அடைஞ்சுக்கிறாங்க. அக்கா நாங்கள் தாண்டா அப்படின்னு ஆர்கசம் அடைஞ்சுக்கிறாங்க. ஆனால் வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டதற்கான பின்னணியில் இருக்க அரசியல் என்ன அப்படின்றதும் தெரியும், வீடியோ வந்து டெலிட் செய்யப்பட்டதற்கான பின்னணியில் இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றது அரசியல் புரிந்த நபர்களுக்கு தெரியும். ஏன்னா சந்தோஷப்பட்டு போய்க்குங்க, ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிடுவோம். ஒரு மூத்த ஊடகவியலாளர் அவர் வந்து தன்னுடைய வீடியோவில் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. அதாவது பாஜக வந்து உள்ளே வந்துடும், அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஒருமித்த குரலை வந்து இருக்கணும், நம்மளுடைய பொது எதிரி யாரு அப்படின்றத அடையாளப்படுத்தணும், பாஜக தான் நம்மளுடைய பொது எதிரி, அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து களமாடணும், இது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து அப்படின்ற மாதிரி ஒரு மூத்த ஊடகவியலாளர், அவருடைய பேர் சொல்ல விரும்பல, அவர் மேலே ஒரு நன்மதிப்பு இருக்கு எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அதை பார்த்தா நமக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. பாஜக உள்ள வந்துடும் தெரியுதுல்ல, பாஜக உள்ள வந்துடும் தெரியுது. ஸோ அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒன்றிணைந்து பாஜக விரட்டி அடிக்கணும், கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிணைந்து பாஜக விரட்டி அடிக்கணும். ஸோ பாஜக விரட்டி அடிப்பதற்கு நம்ம எல்லாருமே ஒன்று சேரணும், ரைட்டு. ஆனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று வருகின்ற பொழுது அப்ப மட்டும் வாய மூடிக்கிறீங்க. எல்லாத்தையும் விரட்டி அடிப்பதற்கு எல்லாருமே தேவைப்படுறோம், ஆனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று வருகின்ற பொழுது அப்ப மட்டும் நாங்கள் வாயை மூடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஊடகவியலாளர் வந்து பேசுகின்ற பொழுது ரொம்ப சிரிப்பாக தான் வருது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை சமூக நீதி. நான் வந்து ஒரு ஆளுகின்ற அரசாங்கமா இருக்கேன், நான் நல்ல சட்ட திட்டங்களை கொண்டு வந்தேன், மக்களுக்கான திட்டங்கள் கொண்டு வந்தேன், அது மூலம் நிறைய பேர் பயனடைஞ்சாங்கலாம், ஓகே, ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதுதான் உண்மையான சமூக நீதி. அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வரணும்ல, கடைபிடிக்கணும்ல. இன்னைக்கு பாஜக விரட்டி அடிச்சிருக்கோம் அப்படின்னா அதுல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய பங்களிப்புகள் என்பது இருக்குது, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பங்களிப்புகள் என்பது இருக்குது. அப்ப நீங்க வெறும் வாக்கு வங்கிகளுக்காக கம்யூனிஸ்ட் கட்சியும் விடுதலை சிறுத்தை கட்சியும் பயன்படுத்திக் கொள்கின்றீர்களோ அப்படின்ற மாதிரி ஐயம் ஐயம் எழும்புது இல்லையா? இந்திய நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தை நீங்க எடுத்துங்க, நம்மளுடைய பொதுவான எதிரி யாரு? ஆங்கிலேயர்கள். அதனால நம்ம எல்லாம் ஒரே அணியில் தரணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்தையும் ஒன்னா திரட்டி ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டங்கள் பண்ணாங்க. ஆனா நீங்க என்னதான் ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டங்கள் பண்ணாலும் சரி, அதுக்குள்ளேயே நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது தலித் சமுதாய மக்களுடைய வாழ்க்கை மேம்படாது என்பதை உணர்ந்துதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆங்கிலேயர் வந்து அவர் எதிர்க்கவே கிடையாது. சரிங்களா? ஸோ கிட்டத்தட்ட சேம் தானே. பொது எதிரி யாரு? பாஜக. ஓகே, பொது எதிரி பாஜக. நாங்களாம் பாஜக எதிர்க்க கூட வரோம். ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு பங்கா? ஆஹா, கேட்காதீங்க, தப்புங்க. இது என்ன விதமான நிலைப்பாடு, என்ன விதமான சமூக நீதி? இது சமூக நீதியே கிடையாது. அதனால அந்த ஊடகவியலாளர் மேல தான் நல்ல மரியாதை வச்சிருக்கோம் நம்மளாம். ஸோ அந்த மரியாதை அவர் வந்து இறக்கிக்கிற வேணாம். நியாயம் எப்படி பேசணும், பொதுவாக பேசணும். எல்லாத்தையுமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு சொல்லி ஒரு டிமாண்டை வைங்க, பேசுங்க. அதுதானே வந்து ஒரு நடுநிலை ஊடகம். அதை விடுத்துட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்துவதற்காகவே மட்டும்தான் நாங்கள் கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணுவோம், மற்றபடி ஆட்சி அது பங்கு அதெல்லாம் நாங்கள் பற்றி பேச மாட்டோம். விடுதலை சிறுத்தை கொடிமரம் எடுக்கிறாங்களா? ஆஹா, பேச மாட்டோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் சமூக மக்களுக்கான போராட்டங்கள் மேற்கொள்றாங்களா? அங்கே போய் காவல்துறை அடக்குமுறைகள் மேற்கொள்றாங்களா? அதை பற்றி நாங்கள் பேச மாட்டோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா மட்டும் நாங்கள் பறந்துட்டு வீடியோ போடுவோம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் என்பதை கூறிக்கொண்டு, ஸோ இதுதான் இன்னைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதே மாதிரி Thirumavalavan அவர்கள் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் நடந்த ஒரு ஒரு கலந்துரையாடல்கள். ஸோ வந்து அந்த அறிக்கையில் கூறப்பட்ட விஷயங்களை தான் அவங்க ரொம்ப டீப்பாக பேசியிருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையை நீங்கள் தெளிவாக சொல்லிட்டேன். நீங்கள் அதில் அவர் எந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமாக அறிக்கை வெளியிட்டிருக்கார் அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கிருப்பீங்க. ஸோ பார்ப்போம், எதிர்வரும் காலங்களில் இந்த மது ஒழிப்பு என்பது சாத்தியப்படுமா, அதற்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் இந்த மாநாடு என்பது. ஸோ இந்த மாநாடு வெற்றியடைய வேண்டும். இது வந்து சாதாரணமாக அரசியல் நோக்கத்துக்காக மட்டும் பார்க்கக்கூடாது, ஒட்டுமொத்தமாக அனைத்து மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயம். அதனால் அனைத்து தரப்பு மக்களுமே இதில் களமாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.